Praise the Lord. கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவருடைய வார்த்தையின்படி உங்களை கர்த்தர் வழி நடத்துவாராக. கர்த்தருடைய வார்த்தையில் ஜீவன் உண்டு, அதில் வல்லமை உண்டு. அவர் தம்முடைய வார்த்தையை உங்கள் வாழ்க்கையில் அனுப்பி உங்களை சுகமாக்குவார், உங்களை வழி நடத்துவார். ஆமேன். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ரோமர் 9ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஆகையால் விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலேயாம். நம்முடைய தேவன் எப்பொழுதும் நமக்கு இரக்கம் செய்கிறார். சில வேளைகளில் மனிதர்களாகிய நாம் பலவிதமான முயற்சிகளை செய்கிறோம், பிரயாசப்படுகிறோம், விரும்புகிறோம், ஓடுகிறோம். நாமே நம்முடைய மாம்ச பலத்தினால் சாதித்து காரியங்களை வென்றுவிடலாம் என்று நினைக்கிறோம். அது ஒருவேளை உலகத்தின் மக்களுக்கு சரியாக இருக்கலாம், தேவனை அறியாத அஞ்ஞானிகளுக்கு அது சரியாக இருக்கலாம். தேவனை அறிந்த அவருடைய மந்தையின் ஆடுகளாக இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நிச்சயமாக அது ஒரு நாளும் சரிப்பட்டு வராது. ஏனென்றால் நம்முடைய தேவன் சொல்கிறார், இறங்குகிற தேவனாலேயாம். உங்கள் குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம், உங்களுடைய ஊழியமாக இருக்கலாம், உங்களுடைய வேலை காரியமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இறங்குகிற தேவனாலே ஆகும். ஆனபடினாலே அந்த தேவனை மாத்திரம் சார்ந்து வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். நம்முடைய தேவன் நமக்காக காரியங்களை செய்கிறவர். நம்முடைய விருப்பத்தை அவர் அறிந்திருக்கிறார், நம்முடைய ஓட்டத்தை அவர் பார்க்கிறார். ஆனாலும் அவருடைய கிருபையும் அவருடைய இரக்கமும் அவருடைய தயவும் நமக்கு எப்பொழுதும் வேண்டும். ஆனபடினாலே அவருடைய இரக்கத்தை நம்பி, அவருடைய கிருபையை நம்பி, தாழ்மையோடு அவருடைய சமூகத்தில் போய் அவருடைய சித்தம் செய்வதற்கு அர்ப்பணித்து, அவரை துதித்து, அவரை மகிமைப்படுத்தி, அவருக்கு பிரியமாய் வாழும் பொழுது நிச்சயமாக இந்த தேவன் உங்களை கைவிட மாட்டார். உங்களுக்கு இறங்குவார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் மன விருப்பத்தின்படி அவர் செய்து உங்களை மேன்மைப்படுத்துவார். உங்கள் ஊழியத்தில் ஆசீர்வாதம் உண்டாகும், உங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஆசீர்வாதம் உண்டாகும், உங்கள் பிஸ்னஸில், உங்கள் வேலை ஸ்தலத்தில் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அவர் உங்களுக்கு இரக்கம் செய்கிற தேவனாக இருக்கிறார். கவலைப்படாதிருங்கள். கர்த்தருடைய நாமம் உங்கள் மூலமாய் நிச்சயமாக மகிமைப்படும். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமேன், ஆமேன். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையின்படி இறங்குகிற தேவனாலே ஆகும் என்று நாங்கள் நம்புகிறோம். கர்த்தராகிய தேவன் இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த காலை வேளையில இரக்கம் செய்யும்படி ஜெபிக்கிறோம். உம்முடைய இரக்கத்தை வெளிப்படுத்தி ஆண்டவரே, மாம்ச புயத்தை நம்பி, மாம்சத்தை நம்பி நாங்கள் ஓடாதபடி, எங்கள் சுய பலத்தை நம்பி ஓடாதபடி ஒவ்வொரு பிள்ளைகளையும் காத்துக்கொள்வீராக. ஒருவேளை அப்படிப்பட்ட சுய பலத்தை நம்பி ஓடுகிற வாழ்க்கை ஆண்டவரை யாரிடத்திலாவது காணப்பட்டால் அதை மாற்றி உம்முடைய அன்புக்கு நேராக திரும்ப உம்முடைய இரக்கத்தை மாத்திரம் நம்பி வாழ உதவி செய்வீராக. நீர் அப்படி செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஜெபங்களை கேட்டு பதில் தந்தபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.